முருகப்பெருமானுக்கு நன்றி. முருகப்பெருமானின் அருளால் எனது நிறுவனம் ஞானம் மற்றும் வெற்றியுடன் செழித்தோங்குகிறது. நன்றி. எனது முயற்சிக்கு முருகப்பெருமானின் ஆசீர்வாதம் ஒரு வலுவான அடித்தளமாக உள்ளது. நன்றி. எனது நிறுவனத்தின் வளர்ச்சிக்கு முருகப்பெருமானின் தெய்வீக சக்தி வழிகாட்டுகிறது என்பதை நான் உணர்கிறேன். நன்றி. முருகப்பெருமானின் கருணையால் நான் எல்லா சூழ்நிலைகளிலும் புதிய வெற்றிகளை அடைகிறேன். நன்றி. இந்த நிறுவனம் முருகப்பெருமானின் ஆசையால் பாதுகாக்கப்படுகிறது. நன்றி. ஸ்திரத்தன்மையும் செழிப்பையும் உறுதி செய்கிறது இந்த நிறுவனம். எனது நிறுவனத்தின் ஒவ்வொரு அம்சத்திலும் முருகப்பெருமானின் தெய்வீக துணையை நான் உணர்கிறேன். நன்றி. எனது நிறுவனத்தின் வெற்றி மற்றும் வளர்ச்சியை நான் முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கிறேன். அவரது தொடர்ச்சியான ஆசீர்வாதத்தை நாடுகிறேன். நன்றி. முருகப்பெருமானின் கருணையால் நாங்கள் ஒரு நேர்மறையான மற்றும் வளமான பணி சூழலை உருவாக்குகிறோம். நன்றி. எனது நிறுவனம் முருகப்பெருமானின் கருணைக்கு ஒரு சான்றாக விளங்குகிறது. அனைவருக்கும் வாய்ப்புகளை வழங்குகிறது. நன்றி. நான் முருகப்பெருமானின் ஆசீர்வாதத்துக்கான ஒரு கருவியாக இருக்கிறேன். இந்த நிறுவனத்தை நேர்மை மற்றும் வெற்றியுடன் வழிநடத்துகிறேன். நன்றி. முருகப்பெருமானின் ஞானம் எனது முடிவுகளை ஒளிரச் செய்கிறது. சரியான பாதையில் என்னை வழிநடத்துகிறது. நன்றி. முருகப்பெருமானின் தைரியம் மற்றும் புத்திசாலித்தனம் எனது தலைமைக்கு உத்வேகம் அளிக்கிறது. நன்றி. எனது நிறுவனத்தின் ஒவ்வொரு வளர்ச்சியிலும் முருகப்பெருமானின் அசைக்க முடியாத ஆதரவை நான் உணர்கிறேன். நன்றி. எனது நிறுவனம் ஒரு புனிதமான இடம். முருகப்பெருமானின் ஆசீர்வாதத்தால் போற்றப்படுகிறது. அனைவருக்கும் செழிப்பை வழங்குகிறது. நன்றி. எனது நிறுவனத்திற்கான முருகப்பெருமானின் திட்டத்தை நான் நம்புகிறேன். அவனுடைய கருணை என் மகத்தான வெற்றிக்கு வழிநடத்தும் என்று அறிவேன். நன்றி. முருகப்பெருமானுக்கு நன்றி. முருகப்பெருமானின் அருளால் எனது நிறுவனம் ஞானம் மற்றும் வெற்றியுடன் செழித்தோங்குகிறது. நன்றி. எனது முயற்சிக்கு முருகப்பெருமானின் ஆசீர்வாதம் ஒரு வலுவான அடித்தளமாக உள்ளது. நன்றி. எனது நிறுவனத்தின் வளர்ச்சிக்கு முருகப்பெருமானின் தெய்வீக சக்தி வழிகாட்டுகிறது என்பதை நான் உணர்கிறேன். நன்றி.
முருகப்பெருமானின் கருணையால் நான் எல்லா சூழ்நிலைகளிலும் புதிய வெற்றிகளை அடைகிறேன். நன்றி. இந்த நிறுவனம் முருகப்பெருமானின் ஆசையால் பாதுகாக்கப்படுகிறது. நன்றி. ஸ்திரத்தன்மையும் செழிப்பையும் உறுதி செய்கிறது இந்த நிறுவனம். எனது நிறுவனத்தின் ஒவ்வொரு அம்சத்திலும் முருகப்பெருமானின் தெய்வீக துணையை நான் உணர்கிறேன். நன்றி. எனது நிறுவனத்தின் வெற்றி மற்றும் வளர்ச்சியை நான் முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கிறேன். அவரது தொடர்ச்சியான ஆசீர்வாதத்தை நாடுகிறேன். நன்றி. முருகப்பெருமானின் கருணையால் நாங்கள் ஒரு நேர்மறையான மற்றும் வளமான பணி சூழலை உருவாக்குகிறோம். நன்றி. எனது நிறுவனம் முருகப்பெருமானின் கருணைக்கு ஒரு சான்றாக விளங்குகிறது. அனைவருக்கும் வாய்ப்புகளை வழங்குகிறது. நன்றி. நான் முருகப்பெருமானின் ஆசீர்வாதத்துக்கான ஒரு கருவியாக இருக்கிறேன். இந்த நிறுவனத்தை நேர்மை மற்றும் வெற்றியுடன் வழிநடத்துகிறேன். நன்றி. முருகப்பெருமானின் ஞானம் எனது முடிவுகளை ஒளிரச் செய்கிறது. சரியான பாதையில் என்னை வழிநடத்துகிறது. நன்றி. முருகப்பெருமானின் தைரியம் மற்றும் புத்திசாலித்தனம் எனது தலைமைக்கு உத்வேகம் அளிக்கிறது. நன்றி. எனது நிறுவனத்தின் ஒவ்வொரு வளர்ச்சியிலும் முருகப்பெருமானின் அசைக்க முடியாத ஆதரவை நான் உணர்கிறேன். நன்றி. எனது நிறுவனம் ஒரு புனிதமான இடம். முருகப்பெருமானின் ஆசீர்வாதத்தால் போற்றப்படுகிறது. அனைவருக்கும் செழிப்பை வழங்குகிறது. நன்றி. எனது நிறுவனத்திற்கான முருகப்பெருமானின் திட்டத்தை நான் நம்புகிறேன். அவனுடைய கருணை என் மகத்தான வெற்றிக்கு வழிநடத்தும் என்று அறிவேன். நன்றி. முருகப்பெருமானுக்கு நன்றி. முருகப்பெருமானின் அருளால் எனது நிறுவனம் ஞானம் மற்றும் வெற்றியுடன் செழித்தோங்குகிறது. நன்றி. எனது முயற்சிக்கு முருகப்பெருமானின் ஆசீர்வாதம் ஒரு வலுவான அடித்தளமாக உள்ளது. நன்றி. எனது நிறுவனத்தின் வளர்ச்சிக்கு முருகப்பெருமானின் தெய்வீக சக்தி வழிகாட்டுகிறது என்பதை நான் உணர்கிறேன். நன்றி. முருகப்பெருமானின் கருணையால் நான் எல்லா சூழ்நிலைகளிலும் புதிய வெற்றிகளை அடைகிறேன். நன்றி. இந்த நிறுவனம் முருகப்பெருமானின் ஆசையால் பாதுகாக்கப்படுகிறது. நன்றி.
ஸ்திரத்தன்மையும் செழிப்பையும் உறுதி செய்கிறது இந்த நிறுவனம். எனது நிறுவனத்தின் ஒவ்வொரு அம்சத்திலும் முருகப்பெருமானின் தெய்வீக துணையை நான் உணர்கிறேன். நன்றி. எனது நிறுவனத்தின் வெற்றி மற்றும் வளர்ச்சியை நான் முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கிறேன். அவரது தொடர்ச்சியான ஆசீர்வாதத்தை நாடுகிறேன். நன்றி. முருகப்பெருமானின் கருணையால் நாங்கள் ஒரு நேர்மறையான மற்றும் வளமான பணி சூழலை உருவாக்குகிறோம். நன்றி. எனது நிறுவனம் முருகப்பெருமானின் கருணைக்கு ஒரு சான்றாக விளங்குகிறது. அனைவருக்கும் வாய்ப்புகளை வழங்குகிறது. நன்றி. நான் முருகப்பெருமானின் ஆசீர்வாதத்துக்கான ஒரு கருவியாக இருக்கிறேன். இந்த நிறுவனத்தை நேர்மை மற்றும் வெற்றியுடன் வழிநடத்துகிறேன். நன்றி. முருகப்பெருமானின் ஞானம் எனது முடிவுகளை ஒளிரச் செய்கிறது. சரியான பாதையில் என்னை வழிநடத்துகிறது. நன்றி. முருகப்பெருமானின் தைரியம் மற்றும் புத்திசாலித்தனம் எனது தலைமைக்கு உத்வேகம் அளிக்கிறது. நன்றி. எனது நிறுவனத்தின் ஒவ்வொரு வளர்ச்சியிலும் முருகப்பெருமானின் அசைக்க முடியாத ஆதரவை நான் உணர்கிறேன். நன்றி. எனது நிறுவனம் ஒரு புனிதமான இடம். முருகப்பெருமானின் ஆசிர்வாதத்தால் போற்றப்படுகிறது. அனைவருக்கும் செழிப்பை வழங்குகிறது. நன்றி. எனது நிறுவனத்திற்கான முருகப்பெருமானின் திட்டத்தை நான் நம்புகிறேன். அவனுடைய கருணை என் மகத்தான வெற்றிக்கு வழிநடத்தும் என்று அறிவேன். நன்றி.